கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை யோவான் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனம். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு அற்புதங்களை அதிசயங்களை அவர் செய்வார். நம்முடைய தேவன் சர்வ வல்லவர். செங்கடலிலே வழியை உண்டு பண்ணினவர், மாராவின் நீரை மதுரமாக மாற்றினவர், யோர்தான் நதியை பிளந்தவர், கன்மலையிலிருந்து தண்ணீரை தந்தவர், வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தவர். அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பானவர்களே, இந்த ஆண்டில் முடிவுக்குள் நம்ம வந்திருக்கிறோம். அநேக கண்ணீரோடு ஜபங்களை நீங்கள் செய்திருப்பீர்கள். சில அற்புதங்களை பெற்றிருப்பீர்கள். சில காரியம் நிறைவேறுக்கும், சில காரியம் நிறைவேறாது இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.